உடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. தினமும் உங்களிடம் நான் பல விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். நேற்று கூட ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலியில் எங்களுடைய வலையொலியை நாங்கள் பெப்பர் அண்ட் சால்ட் என்கின்ற நியூஸ் என்கின்ற வலையொலியை மையப்படுத்தி பயணிக்க ஆரம்பித்திருக்கிறோம். நீங்கள் அந்த வலையொலிக்கு ஆதரவை கொடுங்கள் என்கின்ற களத்தில் கருத்துக்களை வெளியிட்டிருந்தேன். பல நண்பர்கள் எப்பொழுது அந்த வலையொலியை நீங்கள் ஆதரிக்க ஆரம்பித்திருக்கின்றீர்கள், மகிழ்ச்சிதான். உங்களிடம் மீண்டும் அதே கோரிக்கையை தான் வலியுறுத்துவதற்கு நான் தயாராகி கொண்டிருக்கின்றேன். தினமும் எப்படியாவது அரசியல் சார்ந்த கருத்துக்களை எடுத்துக்கொண்டு உங்கள் முன்னால் நான் வந்து பேசியிருக்கின்றேன். எப்படியாவது தமிழர்களுக்கான தீர்வு ஏதாவது ஒரு கோணத்தில் நடந்துவிடும் என்கின்ற நம்பிக்கை மனதுக்குள் இருந்து கொண்டே இருந்தது. அதன் அடிப்படையில் தொடர்ச்சியாக அது சார்ந்த கருத்துக்களை தேடி எடுத்துக்கொண்டே இருந்தேன். ஒவ்வொரு ஊடகங்கள் ஏதாவது ஒரு பழைய ஊடகம் பழைய செய்திகளாக ஊடகங்களில் சொல்லப்பட்ட செய்திகள் தற்பொழுது அது சார்ந்த கருத்துக்கள் எதை மையப்படுத்தி வருகின்றன, உண்மையிலே இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமைகள் என்ன, அப்பொழுது தமிழர்கள் பட்டுக்கொண்ட இந்த இன்னல்கள் என்ன, இவைகளெல்லாம் மையப்படுத்தி ஒரு தொகுத்து காணொலிகளாகவே வழங்கி கொண்டிருந்தேன். அதுபோல கச்சத்தீவு மீட்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்ச் சொந்தங்கள் ஏராளம். அவர்களுடைய உணர்வுகளை பிரதிபலிக்கக்கூடிய களங்களை இந்திய அரசாங்கம் எடுக்குமா என்கின்ற கேள்வி மனதிற்குள் எழும்பிய பொழுது அதற்கான ஒரு சூழலை தற்பொழுது உள்ள இந்திய அரசாங்கம் கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறது என்கின்ற தேடலை கூட தேடி எடுத்து பல செய்திகளாக வெளியிட்டிருக்கின்றேன். குறிப்பாக இந்தியாவின் இணையமைச்சராக இருந்த சிங் அவர்கள் கச்சத்தீவு மீட்கப்படும் என்கின்ற விடயத்தில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று குறிப்பிட்ட அந்த விடயங்கள் கூட ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கிய ஒரு களத்தை நோக்கி நகர்ந்து கொண்டு இருந்தன. ஆனால் என்ன சூழலோ அதற்கு அடுத்த நகர்வுகள் நகராமலே தொடரக்கூடிய ஒரு நிலைமைகள் தான் நீடித்து கொண்டு இருப்பதை நம்மால் பார்க்க முடிந்தது. ஆட்சி களங்கள் மாறிக்கொண்டு இருந்தன. கோத்தபய ராஜபக்சேயும் மகிந்த ராஜபக்சேயும் போராட்டத்தின் வாயிலாக தங்களுடைய ஆட்சிகளை இழந்துவிட்டு அவர்கள் அகதிகளாக வேறு நாட்டுக்கு ஓடக்கூடிய நிலைமைகள் எல்லாம் ஏற்பட்டது. அதாவது வினையை விதைத்தவன் அந்த வினையை அறுவடை செய்வான் என்கின்ற களங்கள் நம்மால் உறுதியாக பார்க்க முடிந்தது. எந்த மக்களை தங்களுடைய சொந்த நாட்டிலிருந்து அகதிகளாக பிற நாட்டுகளுக்கு அவர்கள் அடித்து விரட்டினார்களோ அந்த நாட்டிலிருந்து அவர்கள் அகதிகளாக பிற நாடுகளுக்கு ஓடக்கூடிய ஒரு நிலைமையை மக்கள் புரட்சி கொண்டு வந்து நிறுத்தியது. இந்த மக்கள் புரட்சிக்கு வெளிநாட்டுகளில் இருந்த சதி ஒரு காரணமாக இருந்தது என்று மகிந்த ராஜபக்சேயும் கோத்தபய ராஜபக்சேயும் குற்றம் சாட்டினார்கள். இன்னும் ஒருபடி மேலே போய் இந்தியா இந்தியாவை சார்ந்தவர்கள்தான் மகிந்த ராஜபக்சேவுக்கும் கோத்தபய ராஜபக்சேவுக்கும் எதிராக ஒரு போராட்ட களத்தை கட்டி அமைப்பதற்கான களங்களை எடுத்து அதை உருவாக்கி வைத்தார்கள் என்கின்ற விடயங்கள் பேசப்பட்டன.
ஆனால் அதன் பின்பு ஆட்சி மாற்றம் நடைபெற்றது. ரணில் விக்ரமசிங்கே ஆட்சி பீடத்தில் ஏறினார் ஜனாதிபதியாக. எந்தவித நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எந்த ஆதரவும் இல்லாமல் தனித்த ஒரு மனிதனாக அவர் ஆட்சி பீடத்தில் ஏறினார். அது அனைவருமே அவர் வந்தால் பொருளாதார விடயத்தில் இருந்து இலங்கையை மீட்டெடுப்பார் என்கின்ற நம்பிக்கையில் அவருக்கான கதவை திறந்து கொடுத்தார்கள். அவர் ஆட்சி பீடத்தில் ஏறியவுடன் சுதந்திர தினம் வருவதற்கு முன்பாக தமிழர்கள் விடயத்தில் ஒரு தீர்வை எழுதுவேன் என்று அவர் அறிவித்தார். உடனடியாக நம்பிக்கை பட்டாம்பூச்சிகள் பறக்க ஆரம்பித்தன. ரணில் விக்ரமசிங்கே ஒரு தெளிவான களத்தை நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறார். கண்டிப்பாக தமிழர்களுக்கான தீர்வை கொண்டு வந்து அவர் நிறுத்திவிடுவார் என்கின்ற எண்ணங்கள் பரவலாகவே பரவலாகவே பேசப்பட்டது. ஆனால் ரணில் விக்ரமசிங்கே அதை கடைபிடித்தாரா என்றால் இல்லை. ரணில் விக்ரமசிங்கே அழகாக திட்டமிட்டார். அந்த திட்டமிடுதலை அழகாகவே அவர் கையில் எடுத்தார். தமிழ் கட்சிகள் அனைத்தையும் நான் அழைக்கிறேன், அவர்களோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்துகின்றேன், அந்த பேச்சுவார்த்தையில் ஒரு தெளிவான முடிவை எடுத்து அந்த தெளிவான முடிவை எடுத்து வந்து நான் பறைசாற்றுகிறேன் என்று அறிவித்தார். அல்லது புதிய யாப்பு ஒன்றை உருவாக்கி அதன் அடிப்படையில் தமிழர்களுக்கான தீர்வு கொண்டு வந்து நிறுவப்படும் என்கின்ற செய்தியை சொன்னார். தமிழ் கட்சிகளிடம் கலந்தாய்வு என்ற ஒரு கருத்தை ரணில் விக்ரமசிங்கே எடுத்த பொழுதே தன்னுடைய நரித்தனத்தை அவர் கையில் எடுத்து விட்டார் என்கின்ற விடயங்கள் பேசப்பட்டன. அதுபோலத்தான் நடந்தேறியது. தமிழ் கட்சி தலைவர்களெல்லாம் சந்தித்து பேசினார். முதல் சந்திப்பில் ஒரு பரபரப்பு இருந்தது. அதற்குள் தமிழ் கட்சிகளிடம் பிளவுகள் ஏற்பட்டது. அதன் பின்பு தமிழ் கட்சிகள் ஒருங்கிணைந்து இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொள்ளுமா என்கின்ற கேள்வி எழும்பியது. இதைத்தானே நான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் என்று ரணில் விக்ரமசிங்கே மிக லாவகமாக தமிழர் விடயத்தை புறந்தள்ளிவிட்டு தான் சார்ந்த அரசியலை தெளிவாக எடுத்துக்கொண்டு பயணித்தார். மொட்டு கட்சியில் குழப்பங்களை உருவாக்கி தனக்கு ஆதரவான ஒரு களத்தை கொண்டு வந்து விடலாம் என்கின்ற நிலைப்பாடு அவரிடம் இருந்தது. அதற்கான முயற்சிகளையும் எடுத்தார். அதன் பின்பு தேர்தல் வருகின்றது. இந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கே வெற்றி பெறுவாரா, சஜித் பிரேமதாசா வெற்றி பெறுவாரா என்கின்ற களங்கள் பேசப்பட்டு கொண்டிருந்த வேளையில் புதுமையான சில சித்தா சித்தாந்தங்களையும் புதுமையான வழிமுறைகளையும் கையில் எடுத்துக்கொண்டு அனுரா அவர்களுடைய பயணம் பயணிக்க தொடங்கி இருக்கிறது என்கின்ற களமும், நாடு முழுவதும் ஒட்டப்பட்ட நாடு அனுராவுடையதே என்கின்ற கோஷமும் அனுரா மீது இளைஞர்களை ஒரு ஈர்ப்படைய செய்தது. அனுரா ஆட்சி பீடத்தில் வந்துவிட்டால் தமிழர்களுடைய விடயங்கள் தீர்வை கண்டுவிடும் என்கின்ற விடயங்கள் பரபரப்பு செய்திகளாக பேசப்பட்டது. தமிழர்கள் கூட ஒரு தேசிய கட்சியை அங்கீகரிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றால் அது அனுரா அவர்களுடைய கட்சியைத்தான் ஆரம்பித்தார்கள், ஆதரித்தார்கள். சுமார் மூன்று இடங்கள் அனுரா கட்சிக்கு கிடைத்தது. அப்படி என்றால் தமிழர்கள் அனுரா அவர்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து நிறுத்துவார் அல்லது நிறுவுவார் என்கின்ற நம்பிக்கையில் பயணித்தார்கள் என்பது நிஜமாக இருந்தது. ஆனால் அனுரா அவர்கள் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றவுடன் அவர் தமிழர் விடயங்களை குறித்தும் தமிழ் சார்ந்த விடயங்களை குறித்தும் ஒரு தேடலை கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார் என்கின்ற ஒரு விடயம் பேசப்பட்டது. அவர் நடந்து கொண்டிருந்த விடயமும் ஒற்றை குடியாட்சிக்குள் அனைவரும் சம உரிமை என்கின்ற கருத்தியலை எடுத்து வைத்தார். இது நடைமுறை காணும் என்கின்ற கனவுகள் தமிழர்களிடம் இருந்தது. அதுபோல இராணுவம் அடைத்து வைத்திருந்த வீதிகள் திறந்து விடப்பட்டன. நம்பிக்கை இன்னும் வலுவடைய தொடங்கியது. ஆனால் அதன் பின்புதான் காட்சிகள் மாறத் தொடங்கின. தமிழர்களுடைய காணிகள் பறிக்கப்படும் என்கின்ற நிலைமை மீண்டும் அதிவேகமாக தொடரத் தொடங்கியது. அதுபோல இராணுவங்கள் தேவைப்பட்ட இடங்களில் நிற்கத்தான் செய்யும் என்கின்ற விடயம் உறுதிபட பேசுபடு பொருளாக மாறியது. சீனாவை மையப்படுத்திய ஒரு அரசியல் களம் எழுப்பப்படுமோ என்கின்ற ஐயங்கள் பேசப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் தமிழர்கள் விடயம் ஒரு கேட்பாரற்ற ஒரு விடயமாக மாறத் தொடங்கியது. தற்பொழுது உள்ள சூழலில் இவைகள்தான் அரசியல் களங்களாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த அரசியல் களம் தமிழர்களுக்கான தீர்வை கொண்டு வருமா என்றால் அது கொண்டு வராது என்பதுதான் நிஜம். இப்பொழுது தமிழ் தமிழர் தாயகத்தில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெரும்பாலான தமிழ் கட்சிகள் இணைந்து செயல்படுவதற்கான ஒரு களத்தை எடுக்கிறார்களா என்றால் இல்லை. அவர்களை பொறுத்த மட்டில் தேர்தலை மையப்படுத்தி நாம் எப்படி இணையலாம் என்கின்ற கணக்கீடுகள் இருக்கிறது. அந்த கணக்கீடுகளை மட்டுமே வைத்து பயணிப்பதுதான் சிறப்பு என்கின்ற எண்ணத்தில் அவர்களுடைய பயணங்கள் இருக்கிறது. ஆனால் தமிழர்கள் விடயங்கள் இன்னும் பேசுபடு பொருளாக மட்டுமே இருக்கிறதே தவிர விடியலை தேடக்கூடாத அல்லது விடியலை அடையக்கூடாத ஒரு நிலைமையில்தான் பயணித்துக் கொண்டு இருக்கின்றன. ஆட்சிகள் மாறும், காட்சிகள் மாறும், கோலங்கள் மாறும், ஆனால் கொள்கைகள் ஒன்றாகத்தான் இருக்கிறது. தமிழர்களுக்கு விடியல் என்பது எழுதப்படாத ஒன்றாகத்தான் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. இதற்கான தீர்வை எழுத வேண்டும் என்றால், அதற்கான களங்களை உருவாக்க வேண்டும் என்றால் இந்தியா முனைப்பு காட்ட வேண்டும் என்பதுதான் கடைசி தீர்வாக இருக்கின்றது. இந்தியாவோடு தமிழ் கட்சிகள் இணைந்து ஒரு தீர்வை எழுதுகின்ற பட்சத்தில் அந்த தீர்வு தமிழர்களுக்கான தீர்வாக அமையும் என்கின்றார்கள் பலர். இதுதான் தீர்வாக அமையுமா என்பதை காலம்தான் பதில் சொல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான சூழலில் இருக்கிறது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.